மனித புனிதன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய அரசியல் வாரிசாக, சமூக நீதி காத்த வீராங்கனை புரட்சித் தலைவி அம்மாவின் வாரிசாக, முன்னாள் முதலமைச்சர் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய எண்ணப்படி இந்த பகுதியிலே சிறப்பாக பொங்கல் விழாவை துவக்கி வைத்துள்ள இந்த பகுதியின் வட்டக்கழக செயலாளர் அன்பு சகோதரர் துளசியல் மோகன் அவர்களுக்கும், அன்பு இளவல் ஹரிகுமார் அவர்களுக்கும், நண்பர்கள் குழுவிற்கும் முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி காலத்திலே, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்திலே தாய் வீட்டு சீதனமாக பொங்கலுக்கு அனைத்து பொருட்களோடு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் எடப்பாடியாரின் அரசு உங்களுக்கு வழங்கியது. ஆனால் பொய்யையும் பித்தலாட்டத்தையும் முதலீட்டாக கொண்டு உங்களை ஏமாற்றி ஆட்சியை பிடித்த இந்த ஸ்டாலின் ஆட்சியிலே ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை. ஆனால் எடப்பாடியார் ஆட்சியிலே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தாய் வீட்டு சீதனம் என்று உங்களுக்கு கொடுத்ததை ஏன் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்கிறீர்கள், ஐயாயிரம் கொடுக்கலாமே என்று வாய் கிழிய பேசியவர் இன்றைக்கு வாய் மூடி பொங்கல் பரிசு பொங்கலுக்கு தாய் வீட்டு சீதனத்தை பற்றி பேசுவதற்கு வாயையே திறக்காமல் இருந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, நீட்டு நாங்கள் வந்தால் நீட்டை ஒரே கையெழுத்தில் தீர்த்து விடுவோம், நீட் ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று சொன்ன உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலினும் நேற்று முன்தினம் சட்டசபையிலே நீட்டை நாங்க ஒன்றும் பண்ண முடியாது, அது மத்திய அரசாங்கம் தான் பண்ண முடியும்னு பட்டையா நாமத்தை போட்டு ஏமாத்தி இருக்கிறாங்க. அதே போல அண்ணா பல்கலைக்கழகத்திலே படிக்க சென்ற அந்த மாணவியை பலாத்காரம் செய்த ஒரு திமுக நிர்வாகியை காப்பாற்றுவதற்கு ஒரு முதலமைச்சரே, அவர் அந்த பகுதியில மாணவரணி துணை அமைப்பாளர், காலேஜ் படிக்கின்ற அந்த பொண்ணை கற்பழிச்சிருக்காப்புல. அத்தோட அவருக்கு கூட பங்காளி யாரையோ ஒருத்தரை கேட்டு சார் வருவாரு, சார் சொல்றபடியெல்லாம் செய்யணும்னு பேசியிருக்காரு. அந்த சார் யாரோ ஒரு முக்கியமான நபராக இருப்பதால், மிக மிக முக்கியமான நபராக இருப்பதால் இந்த பிரச்சனையே திசை திருப்பி ஏதேதோ பொய்யையும் பித்தலாட்டத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு இல்லாமல் ஒரு முதலமைச்சர் பச்சையாக அவர் அண்ணன் திமுக கிடையாது, திமுக அனுதாபி என்று ஒரு கதை விட்டு கொண்டிருக்கிறார். அவர் திமுக அனுதாபியாக இருக்கிறப்ப எப்படி அவருடைய போஸ்டர்ல நோட்டீஸ்ல அவர் பேரெல்லாம் வருது?
அத்தோட எல்லா எல்லா தலைவர்களோடையும் அவன் போட்டோ இருக்குது. இப்படி செய்த தவறுகளிலிருந்து தங்களுடைய கட்சிக்காரர்களை காப்பாற்ற வேண்டும் என்று வெறித்தனமாக ஒரு தலைமை இருக்கின்ற போது எப்படியும் தவறுகள் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கும். இந்த திமுக ஆட்சியிலே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. நீங்கள் எல்லாம் தாய்மார்கள் எல்லாம் இங்கு உற்சாகமாக பொங்கல் விழா கொண்டாட வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன், தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்கள். குறிப்பா திமுக காரங்கிட்ட எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.